சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
மராட்டியர்களின் வீழ்ச்சியில்தான் ஆங்கிலேயர்கள் தங்கள் ஆட்சி அதிகாரத்தை கட்டமைத்தனரா தாயே என்று அந்த சிறுவன் சிவா கேள்வி எழுப்பினான். ஆம் மகனே, தில்லியை மையமாக வைத்தே முகலாயர்கள் போர்களை நடத்தினார்கள். அந்த நாட்களிலேயே தில்லிதான் அதிகார மையமாக இருந்தது. பெரும் நிலப்பரப்பை தன் வசம் வைத்திருந்த அவுரங்கசீபுக்கு பின்னர் முகலாயர்களின் பெரும்பான்மை நிலப்பகுதிகள் மராட்டியர் வசம் வந்தன. முகலாயர்களின் வீழ்ந்த நேரத்தில் மராட்டியர்கள் எழுச்சி கண்டார்கள். ஆப்கானிஸ்தானின் அகமது ஷா அப்தாலியின் கூட்டணியால் மராட்டியர்கள் வீழ்ந்த நேரத்தில் ஆங்கிலேயர்கள் எழுச்சி கண்டார்கள். அவர்கள் வசம் இருந்த பெரும்பான்மையான நிலப்பகுதியும் படிப்படியாக ஆங்கிலேயர் வசம் சென்றன. ஆனால் தாயே, மூன்றாம் பானிபட் போருக்கு பிறகும் கூட ஆங்கிலேயருக்கும் மராட்டியருக்கும் இடையே போர்கள் நடைபெற்றதாக நான் படித்திருக்கிறேனே என்று மெதுவாக தன் கேள்வியை ஒருவித சந்தேக துவனியில் எழுப்பினான் அந்த சிறுவன். அந்த இறுதி பானிபட் போருக்கு பிறகு தாங்கள் வலுவிழந்த நிலையிலும் கூட ஆங்கிலேயருடன் போர்களை நடத்திய மராட்டியர்களின் அந்த வீர வரலாற்றை சொல்லத் தொடங்கினேன். கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர்களை காவு வாங்கிய அந்த மூன்றாம் பானிபட் போருக்கு பிறகும் ஆங்கிலேயருடன் 3 போர்களை மராட்டியர்கள் சந்தித்தார்கள். இந்த 3 போர்களின் இறுதியில் மராட்டிய பேரரசு சிதைந்து வடமேற்கு, மேற்கு, மத்திய இந்தியாவின் பெரும்பகுதிகள் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியாரின் வசம் வந்தன. கெய்க்வாடுகள் ஆண்ட படோதா அரசு, ஹோல்கர்கள் ஆண்ட இந்தோர் அரசு, சிந்தியாக்கள் ஆண்ட குவாலியர் அரசு, போன்ஸ்லேக்கள் ஆண்ட நாக்பூர் அரசு, கோல்ஹாப்பூர், சத்தாரா பகுதி, பேஷ்வாக்கள் ஆண்ட புனே பகுதிகள் என அனைத்தும் கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியாளர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. அவர்கள் வருடந்தோறும் கிழக்கிந்திய கம்பெனியாருக்கு கப்பம் செலுத்திக் கொண்டு ஆங்கிலேயருக்கு அடங்கிக் கிடந்த சுதேச சமஸ்தான மன்னர்களாகவே இருந்தார்கள். ஆனால் இப்படி சிதறிப்போய் சின்ன சின்ன பகுதிகளை வைத்துக்கொண்டு ஆங்கிலேயருக்கு அடங்கி கிடந்தவர்கள் ஒரு காலத்தில் தங்களுக்குள் கூட்டணி வைத்துக் கொண்டு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே கட்டமைத்து வைத்தார்கள். அந்த கதை உனக்கு தெரியுமா? அதற்கு பெயர்தான் மராட்டிய கூட்டமைப்பு என்றேன். மராட்டிய கூட்டமைப்பு எதனால் ஏற்பட்டது? இதை அமைத்தவர் யார்? கேள்வி எழுப்பினான் சிவா. அவனுக்கு முகலாயர்களால் அப்போது மராட்டியர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளை சொன்னேன். வீர சிவாஜி குறித்து உனக்கு தெரியும். தனது நாட்டின் தர்மம் முகலாயர்களால் சீர்குலைவதைக் கண்டு வெகுண்டெழுந்த வீரமராட்டியன். நாட்டின் தர்மத்தையும் நாட்டையும் காப்பதற்காக வீறு கொண்டு எழுந்தான். மாபெரும் சாம்ராஜ்யம் என்று போக்கு காட்டிக் கொண்டிருந்த தில்லி ராஜ்யத்தை அசைத்தான். அவன் கொடுத்த அடியால் முகலாய சாம்ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைந்தது. ஆனாலும் மராட்டியர்கள் மீது முகலாயர்களின் தாக்குதல்கள் அடிக்கடி ஏற்பட்டே வந்தன. வீர சிவாஜியின் மறைவுக்குப் பின்னர் முகலாயர்களின் தொடர்ச்சியான தாக்குதல்களை எதிர்கொள்ள என்ன செய்யலாம் என்று யோசித்தார்கள் மராட்டியர்கள். வீர சிவாஜியால் கட்டமைக்கப்பட்ட ஹிந்து ராஜ்யம் முகலாயர்களின் தொடர் தாக்குதல்களால் நிலை குலைந்தது. தாங்கள் இழந்து கொண்டிருக்கும் பெருமையை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக மராட்டியர்கள் முயற்சி செய்த நேரத்தில் ஔரங்கசீப் 1707ஆம் ஆண்டு மறைந்தான். அதன் பின்னர் மராட்டிய பேரரசை மீண்டும் கட்டி எழுப்ப பேஷ்வாக்கள் ஆலோசனையின்படி ஒரு முயற்சியை செய்தான் சிவாஜியின் பேரன் சத்ரபதி ஷாஹுஜி மகாராஜ். பேஷ்வா பாஜிராவ் தலைமையில் ஒரு கூட்டமைப்பு உருவானது. அதன் பெயர் மராட்டிய கூட்டமைப்பு. அதில் மராட்டிய படைத்தலைவர்கள் இருந்தார்கள். அதை கட்டுப்படுத்தும் அதிகாரம் பாஜிராவ் கீழ் வந்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.